அத்தியாயம் ஐந்து. அன்றைக்கு செங்கோடன் தரையில் நடக்கவில்லை, வானத்தில் பறந்து கொண்டிருந்தான். கடலில் அலைகளுக்கு மத்தியில் மிதந்து கொண்டிருந்தான். மேக குதிரைகளில் சவாரி செய்தான். மரத்துக்கு மரம், கிளைக்கு கிளை தாவினான். தேர் திருவிழாக்களுக்கு போவதற்காக அவன் பத்திரப்படுத்தி வைத்திருந்த சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டான். சட்டை பையில் எட்டனா காசையும் எடுத்து போட்டுக்கொண்டு தலையில் ஜோராக முண்டாசு கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே சினிமாவுக்கு கிளம்பி சென்றான். பொய்மான் கரடு ஓரமாக போன சாலைக்கு அரை மைல் கிழக்கே செங்கோடனுடைய கேணியும் காடும் குடிசையும் இருந்தன. அந்த சாலைக்கு அரை மைல் மேற்கே சின்னமநாயக்கப்பட்டிக்கு வந்திருந்த டூரிங் சினிமாவில் டேரா இருந்தது. செங்கோடன் அங்கே போய் சேர்ந்தான். கொஞ்ச நேரம் கூடாரத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். குமாரி பங்கஜா வந்திருக்கிறாளா என்று பார்ப்பதற்காகத்தான். ஆனால் அவளுடைய தரிசனம் கிட்டவில்லை. சினிமா பார்ப்பதற்காக வந்திருந்த சில ஸ்திரீகள் அங்குமிங்கும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அருகில் சென்று செங்கோடன் உற்று பார்த்தான். அவர்கள் இவனை சற்று ஏளனமாக பார்த்து சிரித்தார்கள். ஒருவருக்கொருவர் செங்கோடனை பற்றி பரிகாசமாக பேசிக் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி அவனை பார்த்து, என்ன மச்சான், புகையில இருக்குதா என்று கேட்டாள். தூ, பட்டிக்காட்டு ஜன்மங்கள் என்று செங்கோடன் முணுமுணுத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான். சினிமா பார்க்க வந்தவர்கள் எல்லோரும் டிக்கெட் வாங்க தொடங்கினார்கள். செங்கோடன் மட்டும் காத்து கொண்டிருந்தான். முதல் மணி அடித்தாகிவிட்டது. அப்படியும் அந்த குமாரி பங்கஜாவை காணவில்லை. ஒருவேளை அவள் வந்ததை தான் கவனிக்கவில்லையோ என்னவோ, டிக்கெட் வாங்கி கொண்டு கூடாரத்துக்குள் போய்விட்டாளோ என்னவோ என்று சந்தேகம் செங்கோடன் மனதில் உதித்தது. உடனே அவசரமாக சென்று இரண்டே காலனா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கி கொண்டான். அப்போது கூட ஒருவேளை வெளியில் வந்து கொண்டிருக்கிறாளோ என்று பார்த்து கொண்டே விரைவாக நடந்து கூடாரத்துக்குள் சென்றான். இரண்டு மூன்று இடத்தில் அவன் நுழைய பார்த்த இடங்களில் அவனுடைய டிக்கெட்டை பார்த்துவிட்டு முன்னுக்கு போ, முன்னுக்கு போ என்றார்கள். செங்கோடனும் எட்டி எட்டி பார்த்துவிட்டு முன்னுக்கு போனான். இரண்டே காலனா டிக்கெட் வாங்கிய ஜனங்கள் அதற்குள் கொட்டகையில் நிறைந்து விட்டார்கள். செங்கோடன் எல்லாருக்கும் முன்னாடி சென்று திரைக்கு சமீபத்தில் உட்கார்ந்து கொண்டான். இவ்வளவு நேரம் கழித்து வந்தும் படத்துக்கு இவ்வளவு அருகாமையில் தனக்கும் இடம் கிடைத்தது பற்றி மனதுக்குள் சந்தோஷப்பட்டான். அதிர்ஷ்டம் வரும்போது அப்படித்தான் வரும் என்று எண்ணிக்கொண்டான். ஆனால் அதிர்ஷ்டம் பூரணமாகவில்லை என்பது நினைவு வந்தது. உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து எழும்பி எழும்பி நாலாபுறமும் பார்வையை செலுத்தினான். குமாரி பங்கஜாவை எங்கும் காணவில்லை. திரையில் படம் ஆரம்பமாயிற்று. செங்கோடன் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து பார்க்கையில் திரையில் வந்த ஒவ்வொரு உருவமும் செங்குத்தாக வளைந்து பூதாகர வடிவமாக தோன்றியது. பேசுவதற்கோ பாடுவதற்கோ வாயை திறந்தபோது பூதம் வாயை பிளப்பது போலவே இருந்தது. ஆயினும் இதுதான் சினிமாவில் தமாஷ் என்று செங்கோடன் நினைத்து கொண்டான். மற்றவர்களை காட்டிலும் நாலு மடங்கு சிரித்தான். எட்டு மடங்கு கையை கொட்டினான். சினிமாவில் வந்த உருவங்கள் சொல்லும் வார்த்தையை இவனும் திருப்பி சொல்ல ஆரம்பித்தான்.
பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை அடக்க பார்த்தார்கள். இந்த குடிகாரனை வெளியில் பிடித்து தள்ளு என்று ஒரு குரல். அது யார் குடிகார பயல் இங்கே வந்தது? நான் பிடித்து தள்ளுகிறேன் என்று சொல்லிவிட்டு செங்கோடன் சுற்றுமுற்றும் பார்த்தான். கூடார சினிமாக்களில் சுமார் ஆயிரத்து சொச்சம் அடி படம் காட்டியதும் படத்தை நிறுத்திவிட்டு விளக்கு போடுவார்கள். முதல் தடவை விளக்கு போட்டதும் செங்கோடன் படம் முடிந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டு எழுந்தான். பக்கத்தில் இருந்தவர்கள் உட்காரு உட்காரு என்று இறைந்தார்கள். இன்னும் கொஞ்சம் படம் பாக்கி இருக்கிறதா என்று செங்கோடன் கேட்டான். அட பட்டிக்காடு, ஆயிரம் அடிதான் ஆகியிருக்கிறது, இன்னும் பதினேழாயிரம் அடி பாக்கி இருக்கிறது என்றார் ஒரு சினிமா ரசிகர். என்ன ஐயா விளையாடுகிறாய்? பதினேழாயிரம் அடியை எவனாலே தாங்க முடியும் என்றான் செங்கோடன். இப்படி சொல்லிக்கொண்டே அவன் பின்னால் பார்த்தபோது சினிமா கூடாரத்தில் அந்த பக்கத்தின் ஓரத்தில் குமாரி பங்கஜா உட்கார்ந்திருப்பதை கண்டான். அவளுக்கு பக்கத்தில் இரண்டு ஆண் பிள்ளைகள் உட்கார்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்களை அவன் பொருட்படுத்தவில்லை. ஐயோ பாவம், எவ்வளவு தூரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாளே, படம் ஒன்றுமே தெரியாதே, தாமதித்து வந்ததால் அங்கேதான் இடம் கிடைத்திருக்கும் போலிருக்கிறது என்று எண்ணி அனுதாபப்பட்டான். அவனுக்கு பக்கத்திலேயே இருந்த ஒரு ஆள் அவனுடைய ஆர்ப்பாட்டம் பொறுக்காமல் எழுந்து போய்விட்டான். அந்த இடம் காலியாக இருந்தது. செங்கோடன் சட்டென்று தன் தலையில் இருந்த முண்டாசை எடுத்து விரித்து அந்த இடத்தில் போட்டான். குமாரி பங்கஜா இருந்த இடத்தை பார்த்து கையினால் கமிஞ்சை செய்து கொண்டே, வா, இங்கே இடம் இருக்கிறது, வந்துவிடு என்றான். குமாரி பங்கஜா அதை கவனித்ததாக தெரியவில்லை. அவள் காதில் இவன் அழைப்பு விழுந்ததாகவும் தோன்றவில்லை. ஆனால் இவனுக்கு பக்கத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் அதை கேட்டு சிரித்தார்கள். அந்த பட்டிக்காட்டான் தலையில் அடித்து உட்காரவை என்றது ஒரு குரல். மறுபடியும் விளக்கு அலைந்தது. கூடாரம் இருண்டது. திரையில் படம் ஓடத் தொடங்கியது. செங்கோடனுக்கு இந்த தடவை படம் பார்ப்பதில் உற்சாகம் மிக குறைந்து விட்டது. உண்மையில் படத்தில் பேரில் அவன் மனம் செல்லவே இல்லை. குமாரி பங்கஜா வெகு தூரத்தில் படம் தெரியாத இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாளே என்ற கவலை அவனை பிடுங்கி தின்றது. அடுத்த தடவை விளக்கு எரிய தொடங்கியதும் செங்கோடன் தன் தலைக்குட்டையை நன்றாக தரையில் இரண்டு பேருக்கு இடம் காணும்படி விரித்துவிட்டு எழுந்து போனான். கூடாரத்தின் பின்னால் சென்ற குமாரி பங்கஜா உட்கார்ந்திருந்த இடத்திற்குள் நுழைந்து பார்த்தான். அங்கே காவலுக்கு நின்றவன் அவனை தடுத்தான். எங்கே போகிறாய் என்றான். அந்த அம்மாவிடம் பேச வேண்டும் என்றான் செங்கோடன். இங்கே பேச முடியாது, சினிமா கொட்டகையில பேச்சு என்ன வந்தது, வெளியில் வந்த பிறகு இஷ்டம் போல பேசிக்கொள் என்றான். என்ன ஐயா இப்படி ஏறுமாறா பேசுற? அங்க திரைக்கு பக்கத்துல இடம் சௌகரியமா இருக்குது. அந்த அம்மாளிடம் சொல்லி அழைத்து போக வந்தேன். நீ உள்ளேயே விட மாட்டேன் என்கிறாயே. அந்த ஆசாமி செங்கோடனை ஏற இறங்க பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, ஆமா அப்படித்தான், உள்ளே விட முடியாது போ என்று சொன்னான். என்ன ஐயா, யாரை பார்த்தாலும் ஒரே இழிப்பா இழிக்கிறீங்க? சினிமா என்றால் எப்படித்தானோ? என்னிடம் டிக்கெட் இருக்கிறது ஐயா என்று செங்கோடன் எடுத்து காட்டினான்.
கோபித்துக் கொள்ளாதே அப்பனே, நீ வைத்திருக்கிற டிக்கெட் இரண்டே காலானா டிக்கெட். அந்த அம்மாள் ஒன்றே கால் ரூபாய் சீட்டில் உட்கார்ந்திருக்கிறாங்க. நீ கூப்பிட்டால் வருவாங்களா? அப்பா, ஆமா, நீ என்னத்துக்கு இவ்வளவு சிரமப்படுற? உனக்கு அந்த அம்மாளை தெரியுமா என்றார். செங்கோடன் காதில் மற்றதெல்லாம் விழவில்லை. ஒன்றே கால் ரூபாய் டிக்கெட் என்பது மட்டும் நன்றாக விழுந்தது. அவன் மனதில் ஏற்பட்ட ஆச்சரியம் அவனுடைய வாய் அகலமாக பிளந்ததிலிருந்து தெரிந்தது. என்ன ஐயா, நிஜமாக சொல்லுகிறாயா அல்லது கேலி செய்கிறாயா? இவர்கள் எல்லாரும் தலைக்கு ஒன்றே கால் ரூபாய் கொடுத்து விட்டா இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க என்றான் செங்கோடன். இவர்கள் எதற்காக டிக்கெட் வாங்குகிறார்கள்? ஓசி டிக்கெட்டில் வந்தவர்கள்தான் என்று தணிந்த குரலில் சொன்னான் கேட் ஆசாமி. ஓசி டிக்கெட் என்றால் என்னவென்று செங்கோடனுக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு டிக்கெட்டா? அதிலே எனக்கும் தான் ஒன்று ஒன்று கொட என்றான் செங்கோடன். நான் கொடுக்க முடியாது. அந்த அம்மாளுக்கு வழக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறார் பாரு, அவர் இந்த சினிமாவுக்கு மேனேஜர். அவரை நாளைக்கு கேளு. இப்போது உன் இடத்துக்கு போ. அந்த அம்மாளுக்கு இடப்பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறாரே, அவர் யார் தெரியுமா? அவர் இந்த ஊர் பஞ்சாயத்து சபையில் மேனேஜர். போ போ, படம் ஆரம்பித்தாகிவிட்டது. இது என்னடா வம்பா இருக்கிறது? வலது பக்கத்திலே ஒரு மேனேஜர், இடது பக்கத்திலே ஒரு மேனேஜர் என்று முணுமுணுத்து கொண்டே செங்கோடன் தன் இடத்துக்கு போய் சேர்ந்தான். படம் ஆரம்பித்த பிறகு இருட்டில் தட்டு தடுமாறி போய் சேர்ந்தபடியால் பலரும் அவனை திட்டினார்கள். ஆனால் அதெல்லாம் அவன் கவனத்துக்கு வரவே இல்லை. தன்னை சினிமாவுக்கு வர சொல்லிவிட்டு அந்த குமாரி பங்கஜா எங்கேயோ தூரத்தில் இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கு மத்தியில் உட்கார்ந்திருப்பதை பற்றியே யோசனையாக இருந்தது. நடுவில் அவகாசம் கிடைத்த போதெல்லாம் பக்கத்தில் இருந்தவர்களை விசாரித்து சினிமாவில் குறைந்த விலை டிக்கெட் வாங்குகிறவர்கள் திரைக்கு பக்கத்தில் உட்காருவார்கள் என்றும், அதிக விலை டிக்கெட் வாங்குகிறவர்கள் தூரத்தில் உட்காருவார்கள் என்றும் செங்கோடன் தெரிந்து கொண்டான். இந்த ஏற்பாடு தலைகீழ் பாடமாகவே அவனுக்கு தோன்றியது. படத்தில் சுவாரஸ்யமான கட்டம் ஒன்று வந்தது. செண்பகவள்ளி சொன்னாலே அந்த கட்டம்தான். கண்ணீர் விட்ட கதாநாயகியை கதாநாயகன் தேற்றி சமாதானம் செய்யும் இடம். செங்கோடன் அதில் கவனத்தை செலுத்தியிருந்த போது திடீரென்று படம் நின்றது. ஒரு கணம் ஒரே இருட்டாக இருந்தது. அடுத்த கணம் பின்னால் எங்கேயோ வெளிச்சமாய் தெரிந்தது. நெருப்பு, நெருப்பு என்று கூக்குரல் கிளம்பியது. உடனே கூடாரத்திற்குள் இருந்தவர்கள் விழுந்தடித்து ஓடத் தொடங்கினார்கள். பெண் பிள்ளைகள் ஐயோ ஐயோ என்று கத்தினார்கள். குழந்தைகள் வீறிட்டு அழுதன. செங்கோடன் எல்லோரையும் போல் எழுந்து நின்றான். வெளியே ஓட எத்தனித்தான். சட்டென்று ஒரு ஞாபகம் வந்தது. நெருப்பு பின்னாலேதான் பிடித்திருக்கிறது. குமாரி பங்கஜா அங்கேதான் இருக்கிறாள். செங்கோடனின் தலை சுழன்றது. அத்தியாயம் ஆறு. நெருப்பு என்ற சத்தத்தை கேட்டு மூளை குழம்பி நின்ற செங்கோடனுக்கு சட்டென்று தான் செய்ய வேண்டியது இன்னதென்று புலப்பட்டுவிட்டது. சினிமா பார்ப்பவர்கள் எல்லோரும் கூடாரத்திலிருந்து வெளியேற முயன்று கொண்டிருந்தார்கள் அல்லவா?
செங்கோடன் அதற்கு மாறாக கூடாரத்தின் பின்பக்கம் நோக்கி ஓடினான். வழியில் அங்கங்கே நின்று கொண்டிருந்த ஜனங்கள் இடித்து தள்ளி கொண்டு ஓடினான். வழியில் இருந்த மர சட்டங்கள் முதலிய தடங்கல்களை தவிடு பொடியாக்கி கொண்டு ஒரே மூச்சில் ஓடி பின்புறத்தில் நாற்காலிகள் போட்டிருந்த இடத்தை அடைந்தான். நெருப்பு என்ற கூச்சல் எழுந்ததும் மின்சார இயந்திரத்தை நிறுத்திவிட்டிருக்கிறார்கள். ஆகையால் கூடாரத்துக்கு வெளியே இருந்த விளக்குகளும் அணைந்து போயிருந்தன. எங்கேயோ ஒரு மூலையில் டிக்கெட் விற்பனை செய்யப்பட்ட இடத்தில் நெருப்பு பற்றி எரிந்ததனால் உண்டான மங்கலான வெளிச்சம் தெரிந்தது. அந்த இடத்தை சுற்றிலும் ஏற்பட்ட ஜனங்கள் கும்பல் கூடி நின்று காய்ச்சி மூச்சென்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இடம் செங்கோடனுடைய கவனத்தை ஒரு கணம் கவர்ந்தது. ஆனால் ஒரு கணம் மாத்திரம்தான். உடனே அவன் இத்தனை அவசரமாக ஓடி வந்ததன் காரணம் இன்னதென்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு அவன் நின்ற இடத்தில் அங்குமிங்குமாக சிலர் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களில் பெண் பிள்ளைகளும் இருந்தனர், புருஷர்களும் இருந்தனர். அவர்களில் குமாரி பங்கஜா இருக்கிறாளா? அவளை அந்த இருட்டில் எப்படி தேடி கண்டுபிடிப்பது? ஆனால் அப்படி தேடி கண்டுபிடிக்கும் சிரமம் செங்கோடனுக்கு ஏற்படவில்லை. ஓடிக்கொண்டிருந்தவர்களில் ஒரு ஸ்திரீ அவன் மீது முட்டிக்கொள்ளவே செங்கோடன் அவளுடைய தோள்களை பிடித்து நிறுத்தி முகத்தை உற்று பார்த்தான். அதிர்ஷ்டம் என்றால் அது வல்லவா அதிர்ஷ்டம்? கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததும் இல்லாமல் பக்தன் மேலேயே வந்து முட்டிக்கொண்டது. அவள் குமாரி பங்கஜாதான் என்று அறிந்ததும் செங்கோடன் பரவசமடைந்தான். அவளை காப்பாற்றுவதற்கு வழி என்ன என்று தூரத்தில் தெரிந்த நெருப்பு அப்போது குப் என்று பற்றி பெரு நெருப்பாவது போல தோன்றியது. செங்கோடன் மீது முட்டிக்கொண்ட பங்கஜாவோ அவன் இன்னான் என்பதை தெரிந்து கொள்ளாமல் ஐயோ ஐயோ என்னை விடு என்று அலறினாள். நான் தான் ராஜ செங்கோட கவுண்டன், பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே சிறு குழந்தையை தூக்குவது போல் செங்கோடன் குமாரி பங்கஜாவை குண்டு கட்டாக தூக்கி கொண்டு கூடாரத்திலிருந்து வெளிப்பக்கம் நோக்கி ஓடினான். குமாரி பங்கஜா கால்களை உதைத்து கொண்டாள். கைகளினால் அவனுடைய மார்பை குத்தி தள்ளினாள். கீழே குதிக்க முயன்றாள். ஒன்றும் பலிக்கவில்லை. செங்கோட கவுண்டனுடைய இரும்பு கைகளில் பிடியிலிருந்து அவள் தப்ப முடியவில்லை. கூடாரத்துக்கு வெளியில் அவளை கொண்டு வந்ததும் செங்கோடன் தானாகவே அவளை கீழே இறக்கிவிட்டான். பயப்படாதே, நான் இருக்கும்போது பயம் என்ன என்றான். அதற்கு பதிலாக குமாரி பங்கஜா அவனது வலது கன்னத்தில் ஓங்கி ஓர் அறை விட்டாள். மிக்க பலசாலியான செங்கோடனுக்கு அந்த அடியினால் கன்னத்தை வலிக்கவில்லை. ஆனால் நெஞ்சில் கொஞ்சம் வலித்தது. அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. கன்னத்தை தடவிக்கொண்டே நின்றான். திடீரென்று கூடாரத்துக்கு வெளியே விளக்குகள் பிரகாசமாக எரியத் தொடங்கின. தன் எதிரில் நின்றதும் தன் கன்னத்தில் அறைந்ததும் குமாரி பங்கஜாதான் என்பதை செங்கோடன் இன்னொரு தடவை நல்ல வெளிச்சத்தில் பார்த்து சந்தேகமற தெரிந்து கொண்டான். அதை பற்றி அவளை கேட்க வேண்டும் என்று மனம் விரும்பியது. உன் உயிரை காப்பாற்றினேன், உன்னுடைய பூ போன்ற மேனியில் நெருப்பு காயம் படாமல் தப்புவித்தேன், அதற்கு நீ எனக்கு கொடுத்த பரிசு கன்னத்தில் அறைதானோ என்று கேட்க அவன் விரும்பினான். ஆனால் நாவில் வார்த்தை ஒன்றும் எழவில்லை. பங்கஜாவின் முகத்தை பார்த்து கொண்டே பிரம்மை பிடித்தவன் போல நின்றான். அப்போதுதான் குமாரி பங்கஜா அவனை உற்று பார்த்தாள்.
ஓஹோ, நீயா? நீதானோ இப்படிப்பட்ட அக்கிரமம் பண்ணினாய்? இப்படி பண்ணலாமா என்றார். செங்கோடன் அதற்கு பதில் சொல்வதற்குள் பங்கஜா, பங்கஜா என்ற குரல் கேட்டது. இதோ இருக்கிறேன் அண்ணா. திடுதிடுவென்று ஏழெட்டு பேர் ஓடி வந்து அவர்கள் இருவரையும் சூழ்ந்து கொண்டார்கள். ஏதேதோ பேசிக் கொண்டார்கள். இந்த தடியன் தானா கலாட்டா ஆரம்பித்தது? ஆமா, இவனேதான். குறவனை போல் விழித்து கொண்டு நிற்பதை பார். படம் ஆரம்பித்ததிலிருந்து இவன் குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். அப்போதே சந்தேகப்பட்டேன். ஏண்டா தடியா, படம் பார்க்க வந்தாயா, கலாட்டா பண்ண வந்தாயா? போலீஸ் கான்ஸ்டபிள், இங்கே சீக்கிரம் வாருங்கள். இந்த ரவுடியை அரெஸ்ட் செய்யுங்கள். பங்கஜம் இன்று சாயங்காலம் உன்னிடம் கயவாளித்தனமாக பேசினான் என்று சொன்னாயே, அந்த மனிதன் இவன்தானே? இப்படியெல்லாம் அவனை சுற்றி யார் யாரோ என்னென்னவோ பேசிக்கொண்டது செங்கோடனுடைய காதில் விழுந்தது. ஆனால் அவனுடைய மனதிலே ஒன்றும் பதியவில்லை. அவர்களுடைய பேச்சு அவனுக்கு புரியவும் இல்லை. தன்னை பற்றியா இப்படியெல்லாம் பேசுகிறார்கள்? தன்னை எதற்காக அரசு செய்ய செய்ய வேண்டும் என்கிறார்கள்? தான் செய்த குற்றம் என்ன? ஒரு பெண் பிள்ளையை நெருப்பிலிருந்து காப்பாற்றியது குற்றமா? இதென்னடா வம்பா இருக்கிறதே, பிள்ளையார் பிடிக்க குரங்காக முடிந்ததே. அப்போது குமாரி பங்கஜா யாரோ ஒருவனுடைய கையை பிடித்து கொண்டு, சா, இப்படி கொஞ்சம் தனியே வாருங்கள், ஒரு விஷயம் என்று சொல்லி அவனை அப்பால் அழைத்து கொண்டு போனதை செங்கோடனுடைய கண்கள் கவனித்தன. துரை மாதிரி உடுப்பு தரித்த அந்த மனிதர் யார்? யாரோ பெரிய உத்தியோகஸ்தன் போல் இருக்கிறது. எதற்காக பங்கஜா அவனை அவ்வளவு அருமையாக அழைத்து போகிறாள்? அவனிடம் ரகசியமாக என்ன விஷயம் சொல்லப் போகிறாள்? போகும்போது அவள் தன்னை ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்து புன்சிரிப்பு சிரித்துவிட்டு போனதன் காரணம் என்ன? தன்னை பற்றி அந்த மனிதனிடம் ஏதோ சொல்ல போகிறாள் போல் இருக்கிறது. நல்லது சொல்ல போகிறாளா அல்லது கெட்டது சொல்ல போகிறாளோ? இதற்குள் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அங்கே வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் செங்கோடனுடைய மார்பு பதை பதைத்தது. நெஞ்சு தொண்டைக்கு வந்தது. உடம்பில் வியர்த்தது. சிவப்பு தலைப்பாகை ஆசாமிகள் இருக்குமிடத்து சமீபத்திலே செங்கோடன் போவது கிடையாது. ஆகா, போலீஸ்காரர்கள் பொல்லாதவர்கள். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பணம் பறிக்க பார்ப்பார்கள். செங்கோடனுக்கோ பணம் என்றால் உயிர். ஆகையால் எங்கேயாவது அவன் போகும் சாலையிலே போலீஸ்காரர்கள் நின்றால் செங்கோடன் சாலையை விட்டு இறங்கி தூரமாக விலகி போய் ஒரு பர்லாங் தூரத்துக்கு அப்பால் மறுபடியும் சாலையில் ஏறுவான். இப்போது ஒரு போலீஸ்காரன் தலையில் சிவப்பு தொப்பியும் குண்டாந்தடியுமாக செங்கோடனை நெருங்கி வந்து கொண்டிருந்தான். தப்பித்து கொண்டு ஓடலாம் என்று பார்த்தால் சுற்றிலும் ஜனக்கூட்டமாக இருந்தது. ஆனால் எதற்காக அவன் ஓட வேண்டும்? அவன் செய்த குற்றம்தான் என்ன? அதைத்தான் தெரிந்து கொள்ளலாமே. அந்த போலீஸ்காரனுடைய ஒரு கையில் குண்டாந்தடி இருந்தது. இன்னொரு கையில் ஒரு ஹரிக்கன் லாந்தர் இருந்தது. அந்த செங்கோடனுடைய ஹரிக்கன் லாந்தர் டிக்கெட் வாங்கிய இடத்தில் அவன் விட்டுவிட்டு வந்த லாந்தர். அது எப்படி இந்த போலீஸ்காரர் கைக்கு வந்தது? ஆ, இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது. நமக்கு ஏதோ ஆபத்து அதன் மூலம் வரப்போகிறது.
போலீஸ்காரன், விலகுங்கள் விலகுங்கள் ஐயா என்று மற்றவர்களை அதட்டி விலக்கிக் கொண்டே செங்கோடனின் அருகில் வந்தான். ஏண்டாப்பா, என்ன கலாட்டா பண்ற என்று அவன் செங்கோடனை பார்த்து கேட்டான். செங்கோடனுக்கு வார்த்தை சொல்லும் சக்தி வந்தது. ஒரு முரட்டு தைரியமும் பிறந்தது. என்ன கேட்கிறீங்களா? நான் ஒரு கலாட்டாவும் பண்ணவில்லை. கலாட்டா என்றால் கருப்பா சிவப்பா என்று எனக்கு தெரியாது. பின் எதற்காக இங்கே இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கிறது? எல்லாரும் சினிமா பார்க்க வந்தவர்கள் போல தோன்றுகிறது. வேண்டுமானால் கேட்டு பாருங்கள். வெகு கில்லாடித்தனமாக பேசுகிறாயே, ஒன்னா நம்பர் ரவுடி போல் இருக்கிறதே என்றார் போலீஸ் கான்ஸ்டபிள். பக்கத்தில் நின்றவர்கள் தலைக்கு ஒன்று சொல்ல தொடங்கினார்கள். இந்த திருட்டு பயல விடாதீங்க சார். இருட்டிலே இவன் ஒரு பெண் பிள்ளையின் கழுத்து சங்கிலியை அறுக்க பார்த்தான். கழுத்து சங்கிலியை அறுக்க பார்த்தானா அல்லது கழுத்தையே அறுக்க பார்த்தானா? முழிக்கிற மொழியை பார்த்தா தெரியவில்லையா எது வேணுமானாலும் செய்யக்கூடியவன் என்று? நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்கள், நான் பார்த்து கொள்கிறேன். உங்கள் கலாட்டாவே பெரிய கலாட்டாவாக இருக்கிறது என்றான் போலீஸ்காரன். இதற்குள் குமாரி பங்கஜா சற்று முன் கையை பிடித்து அழைத்து போன மனிதர் திரும்பி வந்தார். அவரை தொடர்ந்து சிறிது தூரத்தில் பங்கஜாவும் வந்து தனியாக நின்றாள். இதோ சினிமா மேனேஜர் வந்துவிட்டார், அவரையே கேளுங்கள் என்றான் கூட்டத்தில் ஒருவன். சினிமா மேனேஜர் வந்து போலீஸ்காரன் காதில் ஏதோ சொன்னார். அவன் உடனே, நீங்கள் எல்லோரும் உள்ளே போங்கள், படம் மறுபடியும் காட்டப் போகிறார்கள் என்றான். நெருப்பு அணைந்து விட்டதா சார்? சேதம் ஒன்றுமில்லையே என்று ஒருவன் கேட்டான். அதெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த ஹரிக்கேன் லாந்தரில் எண்ணெய் ஆகி போய்விட்டது. அணையும் போது திரி குப்பென்று எரிந்தது. அதை பார்த்து விட்டுதான் யாரோ நெருப்பு நெருப்பு என்று கூச்சல் போட்டு கலாட்டா பண்ணிவிட்டார்கள். உள்ளே போங்கள், படம் ஆரம்பமாக போகிறது. உண்மையாகவே படம் ஆரம்பிப்பதற்கு அறிகுறியாக கிணுகிணுவென்று மணி அடித்தது. எல்லோரும் அவசர அவசரமாக உள்ளே போனார்கள். செங்கோடன், போலீஸ்காரன், சினிமா மேனேஜர், குமாரி பங்கஜா இவர்கள் மட்டும் பாக்கி இருந்தார்கள். அடே, உன் பெயர் என்ன என்று போலீஸ்காரன் அதட்டி கேட்டான். என் பெயர் செங்கோட கவுண்டன். எதற்காக கேட்குறீங்க? சொல்லுகிறேன், அவசரப்படாத. இந்த லாந்தர் யாருடையது? என்னுடையது தானுங்க. இதை நீ எங்கே வைத்து விட்டு வந்தாய்? டிக்கெட்டு வாங்குற இடத்துல விட்டுட்டு வந்தேன். ஏனுங்க, இதை யாராவது களவாடி கொண்டு போக பார்த்தாங்களா? இந்த ஓட்டை லாந்தரை எவன் களவாடப் போகிறான்? உங்களுக்கு இந்த ஊர் சமாச்சாரம் தெரியாதுங்க. நீங்கள் இந்த ஊருக்கு புதிது போல் இருக்கிறது. இந்த ஊரிலே ஓட்டை லாந்தரையும் திருடுவாங்க. உங்களையே கூட திருடி கொண்டு போய்விடுவார்கள். அடே அதிக பிரசங்கி, வாயை மூடுகிறாயா இல்லையா என்று சொல்லிக்கொண்டு போலீஸ்காரர் தன் கையில் இருந்த தடியை ஓங்கினார். செங்கோடனுடைய கோபம் எல்லை கடந்தது. அடுத்த நிமிஷம் அவனுக்கு போலீஸ் ஜவானுக்கும் யுத்தம் ஆரம்பமாகியிருக்கும். நல்ல வேளையாக குமாரி பங்கஜா அச்சமயம் குறுக்கிட்டாள். கான்ஸ்டபிள் சார், அவர் மேல் ஏன் கோபித்துக் கொள்கிறீங்க? அவர் மேல் குற்றம் ஒன்றுமில்லையே என்றாள். இவ்வளவு பெரிய இடத்துல இருந்து சிபாரிசு வந்த பிறகு நான் என்ன செய்யறது என்றார் போலீஸ்காரர். சினிமா மேனேஜர், ஆமா கான்ஸ்டபிள், இன்றைக்கு இங்க ஒன்றும் வேண்டாம். மறுபடியும் ஏதா கலாட்டா என்று எண்ணிக்கொண்டு சினிமா பார்க்கும் ஜனங்கள் கலைந்து விடுவார்கள். இவனுடைய லாந்தரை இவனிடம் கொடுத்து விடுங்கள் என்றார்.
விஷயத்தை சொல்லிக் கொடுப்பது நல்லது என்றாள் பங்கஜா. அவசியம் சொல்ல வேண்டியதுதான் அப்பனே. இந்த லாந்தரை நீ அணைக்காமல் டிக்கெட் கொடுக்கும் இடத்தில் வைத்துவிட்டு வந்து விட்டாய். யாரோ ஒருவன் சுருட்டு பற்ற வைப்பதற்காக லாந்தரின் கண்ணாடியை கழற்றி தூக்கியிருக்கிறான். அப்போது திரி புஸ் என்று எரிந்து பக்கத்தில் உள்ள தட்டிப்பாயில் பிடித்து கொண்டது. அதனால் தான் இவ்வளவு கலவரம் என்றார் சினிமா மேனேஜர். இந்தாப்பா, உன் லாந்தரை வாங்கிக்கொள். வேற எங்கேயும் வைக்காமல் உன் பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு பாக்கி சினிமாவையும் பார்த்துவிட்டு போ என்றான் போலீஸ்காரன். செங்கோடன் கை நீட்டி லாந்தரை வாங்கி கொண்டான். சினிமா கொட்டகையிலிருந்து வெளியேறும் திசையை நோக்கி விடுவிடு என்று நடக்கத் தொடங்கினான். அவர் ஏன் போகிறார்? பாக்கி சினிமா பார்க்கவில்லையா என்று குமாரி பங்கஜா கேட்டது செங்கோடன் காதில் விழுந்தது. வெக்கத்தினாலும் கோபத்தினாலும் உள்ளம் கொதித்து கொண்டிருந்த செங்கோடன் குமாரி பங்கஜாவை திரும்பி கூட பார்க்கவில்லை. இன்னும் சற்று வேகமாக நடந்தான். கவுண்டர் கோபித்துக் கொண்டு போகிறார் போல் இருக்கிறது என்றான் போலீஸ் சேவகன். கான்ஸ்டபிளின் சிரிப்புடன் இன்னும் இருவரின் சிரிப்பு சத்தமும் கலந்து கேட்டது. செங்கோடன் மனதில் மிக்க கோபத்துடனேதான் போனான். ஆனால் அந்த கோபமெல்லாம் செண்பகவல்லியின் பேரில் பாய்ந்தது. சும்மா இருந்தவனை கிளப்பிவிட்டு கட்டாயம் போய் அந்த அழகான சினிமாவை பார்த்துவிட்டு வா என்று சொன்னாள் அல்லவா? அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு நானும் புறப்பட்டு வந்தேன் அல்லவா? இரண்டே காலனாவை தண்டமாக தொலைத்தேன் அல்லவா? பெண் பிள்ளையின் பேச்சை கேட்டுக்கொண்டு வந்த எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று செங்கோடன் தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான்.